நல்லூர் கந்தசுவாமி கோவில் வருடாந்த பெருவிழா எதிர்வரும் ஜூலை 29ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 25 தினங்கள் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் நல்லூர் கந்தன் பெருவிழாவுக்கான ஆலய சூழல் பராமரிப்பு, ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கான அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்தல், வீதி தடைகள் அமைத்து சீரான போக்குவரத்திற்கு வழி செய்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஈடுபடும் யாழ் மாநகர சபையினருக்கு ஆலய சம்பிரதாய முறைப்படி இன்றைய தினம் பெருவிழா பட்டோலை அடங்கிய காளாஞ்சி ஆலய கணக்கு பிள்ளையால் கையளிக்கப்பட்டது. இந்த வைபவத்தின் போது பாரம்பரிய முறைப்படி யாழ் மாநகர சபை வளாகத்தில் தோரணங்கள் கட்டி அலங்காரங்கள் அமைய பெற்றிருந்தது.
மகோற்சவம் வழமை போல இந்த வருடமும் மாநகர சபையின் புற ஏற்பாடுகளை வெகு விமர்சையாக செய்து சிறப்பாக நடைபெற மாநகர சபை எந்நேரமும் துணை நிற்கும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறி அனைவருக்கும் கந்தன் அருள் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். நன்றி.
நான் சொன்னேன், ஒரு கொஞ்சம் அடிக்கிறீங்க. எந்த இடத்துல கலந்து.